ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ பேச நினைப்பவர் உன்னை அழைத்து பேச வேண்டும் என்று நீ என்னிடம் கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே, உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய மனக்கவலையை போக்கி நீ யாரோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ, யார் உன்னை அழைத்து பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ, அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா இருபத்து நான்கு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ, உன்னோடு யார் பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். உன் உயிரான உறவு உன்னோடு பேசவில்லை, உன் மீது இப்பொழுது கோபத்தில் இருப்பதாக சொல்கிறாய். எந்த கோபமாக இருந்தாலும் சரி, அது நீங்கி உன் உயிரான உறவு உன் வசம் ஆவார், உன்னை தேடி வருவார். உங்களுக்குள் இதுநாள் வரை இருந்து வந்த அத்தனை கருத்து வேறுபாடும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று ஆழ்மனம் சதா சர்வ காலமும் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அது நிச்சயமாக நடந்தே விடும் என்ற சிந்தனையோடு நீ இரு. உன் சாயப்பா உன் நம்பிக்கையை விரைவில் நிறைவேற்றித் தருகிறேன். இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இதை மட்டும் சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவருடைய போட்டோவை, அவருடைய புகைப்படத்தை உன்னுடைய கையில் வைத்துக்கொண்டு க்ளீம் க்ளீம் காமாக்கியா வசி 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 சர்வகாரியம் ததஸ்து என்று சொல்லிவிட்டு அவருடைய பெயரை சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய புகைப்படத்தை பார்த்து, அவருடைய முகத்தை பார்த்து இதை மட்டும் சொல்லிவிடு. இருபத்தோரு முறை சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே இருபத்து நான்கு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருகிறேன். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவருடைய புகைப்படத்தை கையில் வைத்துக்கொண்டு இதை சொன்னால் நிச்சயமாக அவர்கள் பேசுவது உறுதி. ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.